வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொது அறிவு வினா விடை பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, ரஷ்ய புரட்சியை தலைமை ஏற்று நடத்தியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஜோசப் ஸ்டாலின். அடுத்து கனியுண்டு இச்சொல்லின் இலக்கணம். விடை உரிச்சொல். அடுத்த கொஸ்டின், அமிலத்துடன் நாப்தலின் சேர்க்கும் போது கீழ்கண்ட எந்த நிறத்தை பெறுகிறது? விடை பார்த்தீங்கன்னா நிறமற்றது. அடுத்து அரசியல் அமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். விடை இருபத்தி இரண்டு மொழிகள். அடுத்து தட்டை புழுவின் விலங்கியல் பெயர். விடை பார்த்தீங்கன்னா டீனியா. அடுத்து மயங்கொலி எழுத்துக்களின் எண்ணிக்கை. விடை எட்டு. அடுத்து சோப்பு தயாரிக்க பயன்படுவது. விடை சோடியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து இந்து என்னும் ஆங்கில நாளிதழை தோற்றுவித்தவர். விடை ஜி சுப்பிரமணிய ஐயர். அடுத்து செஸ் விளையாட்டு தோன்றிய நாடு. விடை இந்தியா. அடுத்து காண்போம் படிப்போம் இப்பாடத்தலைப்பு தொடரில் அமைந்துள்ள இலக்கணம். விடை முற்றெச்சம். அடுத்து நமது கால் பாதங்களில் எத்தனை எலும்புகள் இருக்கின்றது? விடை பார்த்தீங்கன்னா பதினாறு எலும்புகள். அடுத்து பரம்பு மலையை ஆண்ட மன்னர். விடை பாரி. அடுத்து பொட்டாஸ் படிகாரம் ஒரு இரட்டை உப்புகள். அடுத்து போலியோ தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆல்பர் செலின். அடுத்து திருக்கோவிலூர் பகுதியை ஆண்ட மன்னன். விடை காரி. அடுத்து நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தருபவை. விடை காரங்கள். அடுத்து அஜந்தாவில் உள்ள குகை கோவில்களின் எண்ணிக்கை. விடை இருபத்தி ஏழு. அடுத்து இனிமை தமிழ்மொழி எது என தொடங்கும் பாடலை இயற்றியவர். விடை பாரதிதாசன். அடுத்து உயிரியல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சர் ஜெகதீஷ் சந்திரபோஸ். அடுத்து கோகூர் கிழார் எவ்விரு சோழ அரசர்களிடையே போர் சமாதானம் செய்தார்? விடை நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி. அடுத்து பிஹெச் மதிப்பு ஏழை விட அதிகமாக இருந்தால் அக்கரைசல். விடை காரத்தன்மையுடையது.
அடுத்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்திருக்கும் இடம்? விடை பெங்களூரு. அடுத்து தமிழ்நாட்டின் உள்ள கடற்கரை நீளம்? விடை சுமார் ஆயிரம் கிலோமீட்டர். அடுத்து கொல்லிமலை ஆண்ட சிற்றரசர்? விடை பார்த்தீங்கன்னா ஓரி. அடுத்து நம் பற்களில் உள்ள எனாமல் எந்த சேர்மத்தினாலானது? விடை கால்சியம் பாஸ்பேட். அடுத்து பசால்ட் மற்றும் கிரானைட் இரண்டும் எந்த வகை பாறையை சார்ந்தது? விடை தீப்பாறை. அடுத்து நிதி ஆணையத்தின் பதவிக்காலம்? விடை பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். அடுத்து ஆய் என்ற மன்னர் ஆட்சி புரிந்த மலை? விடை பொதிகை மலை. அடுத்து பறவை தீவு என அழைக்கப்படுவது எது? விடை நியூசிலாந்து. அடுத்து தகடூரை ஆண்ட அதியமானை வென்ற சேரன்? விடை பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து வலிமை குறைந்த அமிலங்கள் எவை? விடை கரிம அமிலங்கள். அடுத்து சங்க காலத்தில் நானில வாழ்க்கை பிரிவில் கீழ்கண்டவற்றில் இல்லாதது? விடை பாலை. அடுத்து நாகாலாந்தில் எத்தனை ரயில் நிலையம் உள்ளது? விடை ஒன்று. அடுத்து திருமாவளவன் என்ற பெயர் கொண்ட சோழன்? விடை கரிகாலன். அடுத்து கார் மின்கலன்கள் மற்றும் பல சேர்மங்களை தயாரிப்பதில் பயன்படுவது? விடை கந்தக அமிலம். அடுத்து சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம்? விடை எட்டு நிமிடங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.